First Line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் நடந்த பொது தேர்தல் முடிந்திருக்கிறது. அதோட வாக்கு எண்ணிக்கை இன்னும் முடிய போது, அதாவது 266 இடங்களை கொண்ட பாகிஸ்தான் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 246 இடங்களுக்கு முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்னென்ன உள்குத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாகிஸ்தானை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாகிஸ்தானை பற்றி முழுமையான அரசியல், பாகிஸ்தான் அரசியல், என்னென்ன அரசியல் கட்சிகள் இருக்குது, யார் யார் நடத்துகிறாங்க, இது எந்தெந்த நாடுகள் பின்னால் இருந்து இயக்குது, ஏன்னா யார் யாருக்கு எந்த நாடு சப்போர்ட்டு, இப்போ இம்ரான்கானை உள்ளே வச்சுருக்காங்களே எதுக்காக உள்ளே வச்சுருக்காங்க, இல்லை இம்ரான்கானை கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, இம்ரான்கானுக்கு பல வழக்குகளை போட்டு இப்போ உள்ளே தூக்கி வச்சுருக்காங்க, இம்ரான்கானை காலி பண்ணிடுவாங்களா, இப்போ NAWAZSHARIF யார், ஏன்னா இந்தியாவுக்கு நவாஸ் ஷரீஃப்க்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் பார்க்குறத தாண்டி நம்ம முக்கியமாக இந்த பாகிஸ்தான் விவகாரத்தில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது போன்ற ஒரு நிலை இந்தியாவுக்கு வருமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாகிஸ்தானிகள் ஏன் வந்து வெளிநாட்டோட கைக்கூலிகளாக மாறிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, போகிறாங்க வராங்க, இந்தியாவில் மட்டும் ஏன் அரசியல் தலைவர்கள் வெளிநாட்டு கைக்கூலிகளாக இல்லை வெளிநாட்டுக்கு இந்தியாவை காட்டி கொடுப்பவர்களாக மாறலை, அதற்கு நேரு என்ன மாதிரியான அமைப்புகளை கொண்டு வந்ததுனால இது இப்படி நடக்கலை, இனி என்ன நடக்க போகுது, இப்படியே போயிட்டு இருந்தா அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். எனவே நீங்கள் இந்த பாகிஸ்தான் அரசியலை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டில் என்ன நடக்க போகுது, என்ன நடக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாகிஸ்தான் எலெக்ஷனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாகிஸ்தானை பற்றி பார்த்துருவோம். இந்த ஒட்டுமொத்த பாகிஸ்தான் இப்போ இந்தியாவில் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, பீகார், ஒரிசா இப்படின்னு இருக்கு இல்லையா. இந்த மாதிரி பாகிஸ்தானில் 4 பகுதிகளை கொண்டது தான் பாகிஸ்தான். இந்த 4 பகுதிகளில் உள்ள இனக்குழுக்கள் வேறு, அவர்களோட இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை பாஷை ஒரு மாதிரி இருக்கும், அதே மாதிரி நீங்கள் மதுரை பாஷை ஒரு மாதிரி இருக்கும், கோயம்புத்தூர் பாஷை ஒரு மாதிரி இருக்கும், திருநெல்வேலி பாஷை ஒரு மாதிரி இருக்குல்ல. அந்த மாதிரி அவர்கள் பேசக்கூடிய மொழியும் வேறையாக இருக்கும். ஏன்னா உருது பொதுவாக பேசினாலும் ஹிந்தியும் அங்கு சில இடங்களில் பேசப்பட்டாலும், சில இடங்களில் உருது பொதுவாக பேசப்பட்டாலும் அந்த வட்டார மொழிகள் நிறைய அங்கே பேசப்படும். இதில் 4 பகுதிகளாக பாகிஸ்தானை பிரிக்கலாம். நம்ம இத்தனை மாநிலங்களாக பிரிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி 4 பகுதிகள் என்னென்னா, பஞ்சாப், நம்ம இந்தியாவிலே இருக்குது பஞ்சாப். இந்த பஞ்சாப் ஒட்டுமொத்த பஞ்சாப் தான் பாதியாக வெட்டி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிந்து மாகாணம்னு ஒரு மாகாணம் இருக்குது. அதற்கப்புறம் என்னென்னா பலூச்சிஸ்தான் அப்படின்னு ஒரு மாகாணம் இருக்குது. இன்னொரு மாகாணம் வந்து கைபர் ஃபக்குந்தாஹா அப்படின்னு சொல்லி ஒரு மாகாணம் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கைபர் போலான் கணவாயை பற்றி சொல்லுவோம்ல, இங்கே சில பேர் கைபர் வழியாக வந்தவர்கள்னால் அந்த கைபர் தான் அது, சரிங்களா. இப்போ இந்த மேப்பை போடுறேன், அதை பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுதான் வந்து இந்த 4 மாகாணங்கள். ஒன்று வந்து பலூச்சிஸ்தான், இன்னொன்று வந்து கைபர், இன்னொன்று கீழே இருக்கிறது வந்து இந்த பஞ்சாப், சிந்து. இந்த பஞ்சாப் சிந்து 2 மாகாணங்களும் பார்த்திங்கன்னா இந்திய எல்லையை ஒட்டியே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவர்களோட கேரக்டரும் இந்த நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாப், அந்த ஹரியானா, அந்த மக்களோட கேரக்டர் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் பஞ்சாப்லேயே இது பாகிஸ்தான்லேயே பார்த்தீங்கன்னா பழமைவாதிகள், அதாவது என்னென்னா ஆதிவாசிகள் மிக அதிகம். அது எங்கன்னா பலூச்சிஸ்தான்லேயும் கைபர்லேயும். அந்த பார்டர் பார்த்திங்கன்னா ஆப்கான் பார்டரு, இந்த பார்டர் பார்த்திங்கன்னா ஈரான் பார்டர். இந்த பார்டர் பூராமே மலைப்பகுதிகள். மலைப்பகுதிகள்னால் நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரியான க்ரீனிஷ் ஹில்ஸ் கிடையாது, ஒரு பயங்கரமான மொட்டை மலைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க சில நாடுகளில், அந்த மாதிரியான ஒரு மலைப்பகுதி தான் அது. சரிங்களா? ஸோ அந்த மலைப்பகுதியில் குளிரும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், வெயிலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏரியா அது. ஸோ இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்தியா மாதிரியே இப்போ வட இந்தியன்ஸ் சொல்கிறோம், கவு பெல்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இவர்களெல்லாம் என்னென்னா முழுக்க முழுக்க பாஜகவுக்கு வாக்களித்தாங்க போன முறை. அதாவது குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட், ஏன்னா இது பீகார். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு வட்டமாக இதில் இந்த குஜராத்தில் ஆரம்பித்து இந்த எண்டு வரைக்கும் ஒரு கிளாக் மாதிரி வரும். சரியா? இவர்கள் பூரா முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 90% வந்து பாஜக வாக்களித்தாங்க. இந்த 5 மாநிலத்தில் மட்டும். இந்த தென்னிந்தியாவில் சுத்தமாக வாக்களிக்கலை. பல மாநிலங்களில் வந்து சுத்தமாக பாஜக இல்லைன்னா கூட, வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக சுத்தமாக வாசோட்டாக இருந்தால் கூட, இந்த நடுவில் இருக்கிற இடத்துல மட்டும் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்கல்ல, இதே மாதிரி நிலைமை தான் பாகிஸ்தானில் நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படி பார்க்கணும். ஏன்னா பலூச்சிஸ்தான் என்ற பகுதியில் இருக்கவன் ஒரு பகுதியை அதையும் ஈரானையும் சேர்த்து தனிநாடு கேட்டுட்ருக்கான். அவன் ஃபுல்லாக வந்து படிப்பறிவில் வந்து அந்த பகுதி வந்து ரொம்ப மோசம், மிகப்பெரிய பின்தங்கிய ஒரு பகுதியாக அது பார்க்கப்படுது. ஸோ அவர்கள் வந்து சத்தியமாக இந்த நகர்ப்புறத்தில், அதாவது குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, பஞ்சாப்பும் சிந்து மாகாணங்களில் இருக்குல்ல, இவர்களுடைய கேரக்டரே வேறு மாதிரி இருக்கும், ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட இந்தியன்ஸ் மாதிரியே இருப்பாங்க. பெண்கள்லாம் பெருசாக வந்து இந்த பிளாக் பர்தாலாம் போட மாட்டாங்க. இவர்கள் வந்து எப்படி டெல்லியில் இருக்க பெண்கள் எப்படி இருப்பாங்களோ, பாம்பேயில் எப்படி பெண்கள் இருக்காங்களோ அந்த ஸ்டைல்லே இருப்பாங்க இவங்க. சரியா? ஸோ அந்த மாதிரியான படித்தவர்கள் ரெண்டு மாகாணங்கள்லையும் ஜாஸ்தி. ரைட்டா? அதே மாதிரி தலைநகர் இஸ்லாமாபாத்தோடைய கதையே வேறு. அது இந்த சென்னை மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் கேரக்டர் டிஃப்ரெண்ட் இதை மாதிரி இருக்கும். மீதி ரெண்டும் வந்து கைபரும் வேறு கேரக்டரு வேறு இது, அது வந்து ஆப்கானிஸ்தான் பார்டரில் இருக்குது. அவர்களுடைய அங்கே உள்ள ஆதிவாசி மக்கள், மலைவாழ் மக்கள், அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான் பக்கார மாதிரியே இருப்பான், அவன் வேறு ஸ்டைலு. அதே மாதிரி பலூச்சிஸ்தான் வேறு. இப்போ இந்த இரண்டு மாகாணத்தையும் சேர்ந்தவர்கள் இந்த மெயின் கட்சி இருக்கு இல்லையா, 3 கட்சிகள் அங்கே இருக்குது. அதை நம்ம பார்த்தோம். 3 கட்சி என்னென்னா பாகிஸ்தான் பீப்புள் பார்ட்டி, அது வந்து பார்த்திங்கன்னா பூட்டோவோட கட்சி. அதாவது பெனாசிர் பூட்டோ கேள்விப்பட்டிருப்பீங்க, கொல்லப்பட்டார். அவருடைய மகன் பிலாவல் பூட்டோ தான் இப்போ அதுக்கு தலைவர். சரியா? அப்போ இன்னொரு முக்கியமான பார்ட்டி, இரண்டு பார்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பாகிஸ்தான் முஸ்லீம் லீக். சரியா? இதுக்கு தலைவர் யாருன்னா NAWAZSHARIF. இப்போ இந்த நவாஸ் ஷரீஃபை பற்றி தான் நம்ம மெயினாக பேச போகிறோம். இதில் என்ன உள்குத்து, இந்தியாவுக்கு எதிராக எப்படி செயல்படுறாங்க, இந்த NAWAZSHARIF யார், அவரை யார் இயக்குறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இம்ரான்கான், ஏன்னா PTI அப்படின்ற கட்சியை சேர்ந்தவர். அதாவது என்னென்னா பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் அப்படின்ற ஒரு கட்சி வந்து அவர் நடத்திட்டு இருக்காரு. இந்த கட்சி தான் இப்போ கடந்த 10 வருடங்களாக டாப் பார்ட்டியாக இருக்குது. இருந்தால் கூட அங்கே பாகிஸ்தானில் வந்து 266 இடங்கள் இருக்குது, எம்பி சீட்ஸ் இருக்குது. இதில் வந்து 134 இடங்களை பிடிப்பவர்கள் மெஜாரிட்டியாக ஆட்சி பண்ணலாம். ஆனால் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலூச்சிஸ்தானில் இருக்கவன் இவங்க 3 பேருக்குமே ஓட்டு போட மாட்டான். இந்த பிபிபி பார்ட்டிக்கும் சரி, பிடிஐ பார்ட்டிக்கும் சரி, முஸ்லீம் லீக்குக்கும் சரி, 3 பேருக்கும் ஃபுல்லாக ஓட்டு போட மாட்டான். அதே மாதிரி நீங்கள் மேலே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு திரும்பி மேப் போடுற பாருங்கள், இந்த கைபர் பகுதியில் இருக்கவனும் முழுசாக வந்து இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். அவர்களும் அங்கே ஸ்டேட் பார்ட்டிஸு, சுயேட்சைகள் அப்படி தான் ஜெயிப்பான். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 66 இடங்கள் வந்து போயிடும். இதில் 66-70 இடங்கள் வரைக்கும் இவர்கள் வந்து பிரிச்சுக்குவாங்க. மீதி இருக்கிற இடங்கள் தான் இதில் வந்து மெயின் கட்சி 3 கட்சி இருக்குது. நான் சொன்ன இந்த 3 கட்சியும் பிபிபி பார்ட்டி, பிடிஐ பார்ட்டி, இம்ரான் கானோடது, அப்புறம் முஸ்லீம் லீக் நவாஸ் ஷரீஃபோடது. இப்போ இதில் பிரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆளுக்கு 20, 20, 30 சீட்டு வந்தானா கூட யாருக்குமே தனி மெஜாரிட்டி கிடைக்காது. இதனால் இந்த 10-15 வருடமாக கூட்டணி ஆட்சி தான் போயிட்டுருக்கு. 20 வருடங்களுக்கு மேலவே அப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இதில் உள்குத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாஸ் ஷரீஃபை இயக்குவது பிரிட்டன் அப்படின்றது தான் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. நவாஸ் ஷரீஃபை பிரதமராக ஆக்க விடவே மாட்டோம். NAWAZSHARIF வந்து மிகப்பெரிய ஊழல்வாதி, மிகப்பெரிய திருடன் சொல்லி அங்கே உள்ள மக்கள், பெரும்பான்மையான மக்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியா? இப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இம்ரான் கானுக்கு தான் பயங்கர செல்வாக்கு இருக்குது. இம்ரான் கான் வந்து வந்ததுக்கப்புறமே நாடு வந்து அமெரிக்காவும் பிரிட்டன்லாம் ஃபண்டை நிறுத்திட்டாங்க. இவங்களுக்கு வழக்கம் போல் இந்த இஸ்ரேலுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி லட்சக்கணக்கான டாலர்களை கொடுத்து கொண்டிருந்தது நிறுத்தப்பட்டு விட்டது. நான் நிறுத்தப்பட்ட உடனே அந்த நாடு வந்து ரொம்ப பிச்சைக்கார நிலைமைக்கு போயிடுச்சு. கழுதையை எக்ஸ்போர்ட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கான நிலையில தான் பாகிஸ்தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, இம்ரான்கான் வந்து சைனாவோட டையை போடுறாப்புல. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இம்ரான்கான் சைனாவோட டையை போடுறாப்புல. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நவாஸ் ஷரீஃபை பொறுத்தளவுக்கு என்னென்னா மிகப்பெரிய ஊழல்வாதி. நம்ம 99ல் கார்கில் போர் நடந்ததில்ல, அப்போ இந்த NAWAZSHARIF தான் அங்கே பிரதமராக இருந்தான். சரியா? இந்த ஆள் வந்து என்னென்னா இந்தியாவை சண்டை இழுக்கிறதுக்கும் அந்நிய நாட்டு கைக்கூலியாக இருந்துக்கிட்டு பாகிஸ்தானில் காசு அடித்து கொண்டு போய் சுவிஸ் பேங்க்கில் போடுறது தான் வேலை. எனவே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 2017 அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொஞ்சம் வெஸ்ட்டுக்கு வந்து சப்போர்ட் இல்லாமல் போகிற மாதிரி NAWAZSHARIF தெரிஞ்ச உடனே பனாமா பேப்பர்ஸ்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம இதில் இது ரிலீஸ் ஆச்சு பாருங்கள், இது நம்ம தெகல்கா ஊழல் அப்படின்னு வந்து தெகல்கா பேப்பர்ஸ் ரிலீஸ் பண்ணால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹிண்டன்பர்க் இப்போ ரிலீஸ் ஆச்சுல. இந்த மாதிரி பனாமா பேப்பர்ஸ்னு ஒன்று ரிலீஸ் பண்ணி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி பாகிஸ்தானில் நவாஸ் ஷரீஃபை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. உள்ளே போட்ட உடனே 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. ஜெயிலில் போட்டால் சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை அவரை கொல்ற அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா, இது முடித்த உடனே யாருன்னா இராணுவ ஆட்சி வந்துருச்சு. இராணுவ ஆட்சி வந்தோடனே முஷாரஃப் என்ன பண்ணுறாப்புல, தூக்கி உள்ளே போட்டோடனே அதுக்கப்புறம் சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 6-7 மாதம் சிறையில் இருந்த நவாஸ் ஷரீஃபை தூக்கிட்டு போயிடுச்சு. நீங்கள் இங்கே விட்டுருங்க, கொல்ல வேணாம், அவரை இதில் போட வேணாம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி சவுதியில் அடைக்கலமாகி கிட்டத்தட்ட 4-5 வருடங்கள் இருந்த NAWAZSHARIF அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இவன் முஷாரஃப் ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் முஷாரஃபை வந்து நாட்டை விட்டு ஓடி போயிட்டாப்புல. மாட்டை விட்டு ஓடி போனோடனே ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அப்புறம் பெயிலில் கிடச்சோன்னே நாட்டை விட்டு ஓடி துபாயில் செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆனால் திருப்பி NAWAZSHARIF இங்கே வராப்புல. உள்ளே வந்த உடனே ஏன்னா திருப்பி நான் ஐயா நான் உங்கள் அடிமை தான் அப்படின்னு சொல்லி பிரிட்டன்ட்ட சொல்லி நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் உங்களுக்கு அடிமையாகவே இருக்கேன் அப்படின்னோடனே பிரிட்டனும் அமெரிக்காவும் என்ன காயினாதுன்னா, இந்த இம்ரான்கான் வந்து சைனாவை நோக்கி போனோடனே உள்ளே பிரச்சனை பண்ணுங்க, ஊருக்குள்ளே பிரச்சனை பண்ணி ஊழல்வாதி அது இதுன்னு பல வழக்குகளை போட்டு இம்ரான்கானை தூக்கி உள்ளே வைங்க அப்படின்னா நவாஸ் ஷெரீஃபுக்கு செல்வாக்கு இல்லை, இம்ரான்கான் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே கோர்ட்டு வந்துருக்குல்ல, அங்கே வந்து 3 சக்திகள் இருக்கும், நீதிமன்றம், ஆர்மி, ஜனநாயகம், இந்த கட்சிகள். இப்போ இந்த கட்சிகள் கை ஓங்குச்சுன்னா இவங்க ஆட்சியில் இருப்பாங்க. இல்லை ஆர்மி ஜென்ரல் எவனாவது ஒரு பயங்கரமான ஆள் வந்துட்டான்னா அவங்க இவங்க 2 பேரையும் ஆட்டையை போட்டு அவன் ஒரு 5 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு அவன் போய் சேர்ந்துருவான், இப்போ ஏகப்பட்ட காசு அடிச்சுட்டு. இல்லை ஜுடிஷியரியில் யாராவது நீதிபதிகள், தலைமை நீதிபதிகள் பவர்ஃபுல்லாக இருந்தால் இவங்க 2 பேரையும் ஆட்டையை போட்டு அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு இதை கொண்டு வந்துடுவாங்க, அவர்கள் காசு அடிச்சுட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவாங்க. இதுதான் பாகிஸ்தானில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவனை காலி பண்ணணும், யாரை, இம்ரான்கானை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்சியை கலைத்து விட்டு, ஏன்னா நீதிமன்றத்தோட உள்குத்தோட ஆர்மியோட உள்குத்தோட என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்சியை கலைத்து விட்டுட்டு இம்ரான்கான் மேலே புது புது வழக்குகளாக போடுறாங்க, ஊழல் வழக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கு என்னென்னா, 3வது பொண்டாட்டியை அவர் கல்யாணம் பண்ணும்போது இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டார், 2வது பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணி அந்த அதாவது தலாக் சொல்லி அந்த இது அப்ரூவல் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பெண்ணோட உறவு வச்சுட்டான்னு சொல்லி இந்த இம்ரான்கானோட 3வது மனைவியோட 2வது புருஷன் கேஸ் கொடுத்துட்டான். கேஸ் கொடுத்து அந்த கேஸ் நடந்து பார்த்தா அதில் இவளுக்கு ஒரு 10 வருஷம், அந்த அம்மாவுக்கு ஒரு 10 வருஷம் தண்டனைன்ற மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிட்டாங்க. இப்படி பல வழக்குகளை போட்டு இம்ரான்கானை பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜெயிலில் அடைச்சி ட்ரௌசர் சட்டையை கொடுத்து போன வாரம் எலெக்ஷன் வர்ற டைமில் பிரச்சாரம் பண்ண விடாமல் தடுத்து, ஏன்னா சைனா ஆதரவாளரில் பிரச்சாரம் பண்ண விடாமல் தடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரௌசர் சட்டையை கொடுத்து புல்லு வெட்ட விட்டுறாங்க. எங்களுக்கு எல்லா கைதியும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமான நிலையில் அவர் நடத்துகிறாங்க. இந்த நிலையில் அதுக்கப்புறம் அவருடைய கட்சியை வந்து அங்கீகாரத்தை பறித்து அவருடைய எலெக்ஷன் கமிஷனை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அவர் சின்னத்தையும் பறிச்சிடுறாங்க. சின்னத்தை பறித்தோடனே அவர் என்ன பண்ணுறாரு, இவ்வளோ பெரிய கட்சி, ஆளும் கட்சியாக இருந்த கட்சி ஆட்சியை கலைச்சி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அப்போ எங்களுக்கு பேட்டு சின்னம் கொடுங்கன்னு கேட்குறாரு. அதையும் தராமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா பல்வேறு இந்த 1000 ஓட்டு 500 ஓட்டு வாங்குவான்ல அவனுக்கெல்லாம் பேட்டு பாலு, ஏன்னா அங்கே பேட்டு சின்னம் பால் சின்னம் இந்த ஸ்டெம்ப்பு சின்னம் தான் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி தானே அவர் வந்தார். இந்த 3 சின்னத்தையும் டுபாக்கூர் நிற்பான் பாருங்கள், 500 ஓட்டு வாங்குறவன் இவனை சுயேட்சை கொடுத்துட்டு இவங்களை சுயேட்சை கணக்கில் சேர்த்தோடனே இம்ரான்கான் கட்சி சுயேட்சையாகவே நிற்கிறாங்க, எல்லாரும் போட்டி போடுறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் வேறு வேறு சிம்பல். அப்படி இருந்தும் 99 இடங்களை அவர்கள் பிடிச்சிருக்காங்க. 266 இடங்களில் இன்னும் 20 இடங்கள் ரிசல்ட் வர வேண்டியிருக்கு. 246 இடங்களில் ரிசல்ட் வரும்போது 99 இடங்களை சுயேட்சைகள் பிடித்திருக்கிறார். இதில் கிட்டத்தட்ட 90 இடங்கள் இம்ரான்கானுக்கு ஆதரவாக இருக்கிறது. அப்போ வந்து இதில் வந்து NAWAZSHARIF ஒரு 70 இடத்தை பிடிச்சிருக்காப்புல. ஏன்னா NAWAZSHARIF அந்த வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு. நவாஸ் ஷரீஃபை ஜெயிக்க வச்சு அவரையும் பிபிபி பார்ட்டி இருக்கு இல்லையா, அதாவது இந்த பிலாவல் பூட்டோ பார்ட்டி, இவர்கள் 2 பேரையும் ஜாயிண்ட் அடித்து ஒரு கூட்டணி அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று பிரிட்டன் முடிவு பண்ணியிருக்குதுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க 2 பேரையும் சேர்த்து விடணும் அப்படின்னா கொஞ்ச நாள் ஓட்டு வரணும்ல. NAWAZSHARIF கொஞ்சம் ஒரு 60 70 இடம் 80 இடம் வந்தால் தான் மீதி ஒரு 60 இடம் அவன் வந்தான்னா கூட்டணி போடலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா கள்ள ஓட்டை போட்டு குவிக்கிறாங்க. அந்த வீடியோ பாருங்கள்.
அதுக்கு அப்புறம் ஆர்மி, கோர்ட்டு மற்றும் இந்த எலெக்ஷன் கமிஷன் சேர்ந்து 3 பேர் உள்குத்து பண்ணி நவாஸ் ஷெரீஃபுக்கு வந்து ஏகப்பட்ட கள்ள ஓட்டுகளை இன்னும் இந்தியாவில் கூட வளர்ந்த நாடு வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லி இதை வச்சு ஆட்டையை போட்டுன்னு பார்க்குறாங்க. இல்லை, நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வச்சு அங்கே வந்து அதெல்லாம் அலௌடு கிடையாது. அதனால் குத்துற ஓட்டு தான், பேப்பர் பேலட்டு தான் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வளைச்சு கள்ள ஓட்டை போட்டு 70 இடங்கள் வந்துடுறாரு. அதே மாதிரி பிலாவல் பூட்டோ 56 இடங்களை பிடிச்சா என்னாச்சு? 136 ஆச்சா? அப்போ பிரிட்டனோட சதியோட சீன ஆதரவாளரான என்ன நம்ம இவரை வந்து இப்போ டோட்டலாக இம்ரான்கானை ஒழிச்சு கட்டிட்டு இப்போ என்ன ஆக போகுதுன்னா நாளைக்கு இதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நாளைக்கு வேணால் பாருங்கள், நவாஸ் ஷெரீஃபும் பிலாவல் பூட்டோவும் கூட்டணி அமைத்து, இவங்க ரெண்டு பேரும் எதிர்கட்சி தான், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நாளை இவர்கள் தான் ஆட்சி அமைப்பார்கள். ஆட்சினா மீண்டும் இந்த 10 வருடமாக சீனாவோட ஆதிக்கம் வந்து பாகிஸ்தானில் அதிகமாக இருந்ததை ஒழித்து கட்டிவிட்டு மீண்டும் அமெரிக்க ஆதிக்கம் அங்கு கோல வச்ச போகுது. இதற்கு என்னன்னா உள்ளூர்காரங்களான முதல்ல நவாஸ் ஷெரீஃபை பலி கொடுத்தாங்க. அப்புறம் NAWAZSHARIF எதை தப்பிச்சு வந்து திருப்பி நவாஸ் ஷெரீஃபை வச்சு இப்போ அவர்கள் கையை வைத்து அவர்கள் குத்துவலை போல் என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ இவரை ஒழிச்சு கட்டிட்டாங்க, யார்? இம்ரான்கானை. இதில் NAWAZSHARIF வர்றதுனால நமக்கு என்ன பிரச்சனை? அது பாகிஸ்தானில் என்னத்தையோ பண்ணி தொலைகிறாங்க. சரி, ஒரு அரசியலுக்காக இதை கேட்டோம் அப்படின்னா NAWAZSHARIF மிக மோசமானவன். ஏன்னா அந்த ஆளை பொறுத்த அளவுக்கு என்னென்னா கொள்கை கிடையாது. இல்லை இஸ்லாமியர்களுக்காக ஏதாவது பண்ணுறாரா? இல்லை. பாகிஸ்தான் மக்களுக்காக ஏதாவது பண்ணுவாரானா? இல்லை. ஏன்னா NAWAZSHARIF இருக்கும்போது தான் 1999 வாஜ்பாய் ஆட்சியின் போது கார்கில் போர் வந்தது. ஏன்னா இது வந்து என்னென்னா வெஸ்டோட இன்ட்ரெஸ்ட்டில் கார்கில்ல சண்டையை போட்டு நம்மளை மண்டையை கழுவி நம்மளை லாஸ் ஆக்கி விட்டது இந்த NAWAZSHARIF தான். ரைட்டா? இப்போ மீண்டும் நான் இடையில வந்து தீவிரவாத தாக்குதல் நடக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை இருக்குன்னா அது நவாஸ் ஷெரீஃபோட ஆட்சியாக தான் இருக்கும். சரியா? அப்படி தான் இருந்தது. இப்போ இம்ரான்கான் இருக்க வரைக்கும் பெருசாக எதுவுமே நடக்கலை. சின்ன சின்ன தாக்குதல் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காஷ்மீரில் அது ரெகுலராக இருக்குது. இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் ஏன்னா அங்கே ஆட்சி வந்து அவங்களுக்கே வழி இல்லாத ஒரு நிலையில் இருந்தது. மீண்டும் NAWAZSHARIF வந்தால் வெஸ்டோட இன்ட்ரெஸ்ட்டில் மீண்டும் இந்தியாவிற்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா NAWAZSHARIF நல்லவன் கிடையாது, மிக மோசமான ஆள். ஸோ ஆனால் இப்போ கூட்டணியில் இந்த ரெண்டு பேர் தான் வருவாங்க போல தெரியுது. பிலாவல் பூட்டோ ஒன்று. பிலாவல் பூட்டோ மாதிரியான ஊழல்வாதி அவங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஜெயிலில் இருந்தார். ரைட்டா? அதுக்கப்புறம் பெனாசிரை தூக்கி உள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் பெனாசிரை போட்டு தள்ளிட்டாங்க. சரியா? அப்புறம் எலெக்ஷன் பிரச்சாரத்தப்ப அவரை அவங்க அப்பாவும் போட்டு தள்ளிட்டாங்க. அவங்க தாத்தா எப்படி இருந்தாருன்னா ஹெலிகாப்டரில் போகும்போது பூட்டோ, அது உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்கும்போதே முதல்ல சுதந்திரம் வாங்கின காலத்து அந்த பீரியடில் இருந்த பூட்டோவை அப்பயே போட்டு இராணுவ தளபதியான பூட்டோவை போட்டு தள்ளினாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து பிரதமர்களை கொன்றுவாங்க, இல்லைன்னா ஜெயிலில் அடைச்சிருவாங்க. இதுதான் அவர்களுடைய கலாச்சாரமாக இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்குது. மேக்சிமம் வந்து வெஸ்டோடைய உள்குத்து அங்கே இருக்கிறதுனால அவர்களை நல்லா வாழவே விட மாட்டான், நம்மளோட மோத விட்டுக்கிட்டே இருப்பான். இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. பாகிஸ்தான் மக்களுக்கோ இந்திய மக்களுக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு இது, அதாவது தனிநாடு பிரிக்கப்பட்டது பிறகு பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை இருந்தால் கூட அரசியல் சண்டைகள்னால இப்படிலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இந்தியா பாகிஸ்தானை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து என்னென்னா, இந்தியாவில் என்ன ஊழல் வழக்கோ எந்த வழக்கோ அந்த வழக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா விசாரணைகள் நடக்கும். அதுக்குள்ளே யாரையும் பெருசாக பிடிச்சி போட்டதெல்லாம் கிடையாது, அவர்களுக்கு அது தெரியும். அதனால் வழக்கை சந்தித்து வழக்கில் வாதாடி பலர் வெளியே வந்திருக்காங்க, சிலர் சிறையில் இருந்திருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானில் அப்படி இல்லை. ஏன்னா பிடிச்சாங்கன்னா ஜெயிலு இல்லை கொன்று போடுவாங்க, பிடிக்கலைனாலும் நம்மளை வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலே கொன்றுவாங்கன்றனால பல அரசியல் தலைவர்கள் வெளிநாட்டோட உள்குத்து கான்டாக்ட் வச்சுருப்பான். அவன் நாட்டை காட்டி கொடுத்துட்டு அப்படியே அங்கே போயிடுவான். அது வந்து நவாஸ் ஷெரீஃபாக இருந்தாலும் சரி, இராணுவ தளபதியாக இருந்து ஆட்சியில் அமர்ந்திருந்த முஷாரஃபாக இருந்தாலும் சரி, பல தலைவர்கள் என்னென்னா கிட்டத்தட்ட 9லேருந்து 10 ட்ரில்லியன் டாலர்கள் இவங்களோட லஞ்ச பணம் சுவிஸ் பேங்க்லேயும் வெளிநாட்டிலே இருக்குது அப்படின்றாங்க. அந்த காசை கொண்டு வந்தாலே பாகிஸ்தான் எங்கேயோ போயிடும் அப்படின்ற மாதிரி. ஆனால் பாகிஸ்தான் மக்கள் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். இந்த அரசியல் தலைவர்கள்லாம் மாறி மாறி கொள்ளையடிச்சிட்டு அண்டை நாடான இந்தியாவில் பஞ்சாயத்து, இதில் பஞ்சாயத்து, சைனாவோட டையப்பு, பிரிட்டனோட டையப்புன்னு அவர்கள் நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை ஏன்னா இந்தியாவில் இல்லாததுக்கு காரணம் நேரு போட்ட செட்டப்பு எல்லாமே விசாரணை எங்கேயாவது இது வெளிநாட்டோட தொடர்பு வச்சுன்னா மிக பயங்கரமான தண்டனைகள் இதெல்லாம் இருந்ததுனாலையும், ரெண்டாவது நம்ம நாட்டோட வந்து தனித்தன்மை வாய்ந்தது, நம்ம நாட்டில் ஏதாவது ஊழல் வழக்கு அது இதுனா நீண்ட நாள் விசாரணை நடக்கும், நமக்கு நீதி கிடைக்கும், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலை இந்தியாவில் இருக்கிறதுனால தான் அப்படி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இந்த இவர்கள் இடி வழக்கு அது இதுன்னு போட்டு பொய் வழக்குகள் அது இதையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு உள்ளே தள்ளினா அப்படின்னா இவர்கள் வந்து அந்நிய நாட்டோட கைக்கூலியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கள் அடைக்கலம் கொடுப்பாங்க, நீ வா அவன் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, அடுத்த உன்னை தூக்கி உள்ளே வச்சுருவான், நீ தப்பிச்சு வந்துரு அப்படின்னா இவர்கள் இங்கே கொள்ளையடித்து வெளிநாட்டில் காசு சேர்த்து வச்சுட்டு அங்கே இந்திய அரசியல்வாதிகள் தப்பி ஓடுறதுக்கு ஆனால் இது இருக்குது. அதனால் நீதியும் நியாயமும் தவறுச்சு அப்படின்னா பாகிஸ்தான் மாதிரி இந்தியா ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.